ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக்கு எனது முதன்மை பேராசான மதிப்புகினி ஆதித்ய குஜயி அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்கப்படலான்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இந்த ஜாதகரை என்ன வேலை செய்கிறார் அப்படிங்கிற அமைப்பிடலாங்க கிரக பாவக கிரக சுபத்துவ பாவத்துவம் பாவகம் பாவகம்னா ராசி ராசி சுபத்துவ பாவத்துவத்தை வச்சுதான் பலன் சொல்ல முடியும் சாரம் கழகத்தின் சாரம் வந்து சந்திரனுக்கு தான் பார்க்கணும் என்ன தசா புத்தி அமைப்புன்னு சொல்றதுக்குங்க சந்திரன்ல நம்ம ஜென்ம நட்சத்திரம் தான் குடிக்கும் ஜென்ம நட்சத்திரம் என்ன தசையில பிறந்திருக்கோம்னு சொல்லுவாங்க பரமீனா சுக்கரதை இருப்பு பிறந்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம் கார்த்திகைன்னா சூரிய தசை இருப்புல பிறந்திருக்கும் அப்படின்னு அர்த்தம் ரேவதி பிறந்திருந்தோம்னா புதன் தசை இருப்புல பிறந்திருக்கும் புதன் தசைக்கு அடுத்து அது சுக்கரன் இப்படி வரும் அதுக்காகத்தான் சந்திரனை பார்க்கணும் சந்திரனுக்கு சாரம் பார்க்கலன்னா பார்க்க முடியாது சாரம் பார்க்காது அப்படியே சாரம் பார்க்கக்கூடாதுன்னா எல்லாமே அப்படின்னு அர்த்தம் அதுல இறுதி விதி இருக்குல்ல விதி விதி விலகளை பார்த்தா தான் பலன் சொல்ல முடியும் சரி இந்த வேலை அமைப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு அஸ்டோ சய்சல் உங்க யூடியூப் சேனலில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு பார்த்து பயன்பெறுங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பண்ணணும்னா பார்க்கணும்னா இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொடுங்க ஜாதகத்துல எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் தெளிவாக கிரக வழக்க விளக்கங்களோடு கட்டண முறையில் நீங்கள் தெளிவாக பார்த்துக் கொள்ளலாம் பொதுவான சந்தேகங்களுக்கு அது கட்டணமே அது வாட்ஸ்அப்பில் வரும் நேரில் போல் செய்ய வேண்டாம் வாட்ஸ்அப்பில் சொன்னால் அதை பார்த்து நான் அதை பதில் சொல்லுவேன் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அடுத்தடுத்து வர வீடுகளும் உங்களுக்கு தெரியும் ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க மட்டும் இல்லை எல்லாருமே பார்க்கலாம் அதன் மூலம் அவங்க ஜாதக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்வார்கள் ஜோதிடம் வளரும் இப்ப வீடியோக்குள்ள போவோம் கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ நிறுவனங்கள் தான் தலைப்பு பெரிய தலைப்பு உபதலைப்பு ஜாதகர் என்ன வேலை செய்கிறாருங்க வேலைக்கு லக்கணாதிபதி நல்லா இருக்கணுங்க ராசி நல்லா இருக்கணும் அப்பத்தான் அவர் தரமானவர் அது எல்லாத்துக்கும் பொதுவானார் ஜோதிட இருந்தாலும் உண்டு அரசமைப்பு இருந்தாலும் உண்டு இருக்கணும் இருந்தா தான் அரசுக்கு போவார் அரசமைப்புக்கு போவார் அது வேற இப்ப வேலை அமைப்புக்கு ஆறாம் இடத்தை பார்க்கணுங்க ஆறாம் இடம் நல்லா இருக்கணும் சுபத்துவம் சுபத்துவமா இருக்கணும் ஆடு கூட நல்லா இருக்கணும் சனி பார்த்துட்டா வேலையில திருப்தி இருக்காதுங்க சுபத்துவத்தின் அளவுகள் நல்ல கிரகம் பார்க்குது கெட்ட கிரகம் பார்க்குது பாதி தான் பலம் அது மாதிரி பத்தாம் இடத்தை பார்க்கணும் கண்டிப்பா அதுவும் வேலைக்கு சரியான வளம் அப்புறம் சம்பளம் வாங்குறோம் அமைப்பு ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும் இல்லை வருமானம் அதுல குறை இருக்கக்கூடாது அப்போ அவர் வேலையில திறன் கம்மியாக சம்பளம் வாங்குற அமைப்பு கண்டிப்பாக வந்து அதுக்காக அவர் வேலை அமையும் அதுக்கு தகுந்த அவருக்கு முதலாளி அமைவார் அப்படிதான் பதினோராம் இடம் லாபம் தொழிலோ வேலையோ அடுத்தடுத்து பழங்கள் நல்ல நல்லபடியாக லாபம் வரணும்ல அந்த அமைப்பு இப்படிதான் பார்த்து யோகமாக ஜாதகமாக இருக்கணும் நல்ல தசாபத்திகள் வரணும் அப்போத்தான் அவருக்கு வந்து வேலை அமைப்பு சிறப்பாக இருக்கும் அடிப்படை பலங்கள் அடிப்படை நல்லபடியாக இருக்கணும் அதுக்காக தசாபத்தி ஏற்றத்தை வரும்போது அஷ்டமிச்சம் ஏற வரும்போது கொஞ்சம் பிரேக் ஆவார் அப்புறம் வேலைக்கு வந்துடுவார் இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும் அடிப்படை பலம் இப்போ ஒரு அமைப்பு பார்ப்போம் இவருக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கு அதை பிறகு சொல்றேன் பத்தாம் இடத்தை ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை சூரியன் புதன் அப்படி பார்வை செய்யறாங்க இது சூரியன் அரசு கிரகத்தை அமைச்சுக்குங்க செவ்வாய் அரசு கிரகம் தான் அரசு கிரகம் சூரியன் செவ்வாய் குரு சுக்கரன் கூட வெளிச்சந்தனி சனி ஒண்ணுதான் அரசமைப்பை தடுக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது நல்லபடியா வந்து நல்ல சுபகிரங்களை பார்த்துட்டா கண்டிப்பா போவாங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்குதுங்க ராசிக்கு பத்தாம் இந்த எந்த குரு பார்த்து செவ்வா பார்க்கிறாருங்க அப்போ வேலை வாய்ப்பு நல்லா இருக்கா ஆறுக்குடைய சனி இங்கே வந்து சுக்கரனோட சேர்ந்து குருவால பார்க்கப்படுறாரு ஒரு ஜாதகத்தில் ஒரு எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் இரண்டு கிரகங்கள் வெளிச்சம் அடித்தா அந்த துறையில் தான் இருப்பாரு அப்படிங்கும்போது இவர் சனியின் துறைன்னு சொன்னேன் சரி இவர் லக்கணத்துக்கு நான்காம் இடத்துல புதன் சூரியன் இருக்கு இவர் படிச்சிருப்பாரு அப்ப அப்போ படித்தா அரசு வேலை இந்த காலத்தில் இந்த காலத்தையும் நம்ம பார்க்க அரசு வேலைக்கு எல்லாருமே ஆசைப்படுறோம் அரசு வேலைக்கு புதன் சூரியன் பாவத்தன்மையில இல்லை நாலாம் இடத்துல கேந்திர பலம் திக்பரம் இருந்தால் கேந்திர பலம் அரசமைப்புக்கு சிம்ம வீட்டுக்கு வெளிச்சம் இல்லாட்டாலும் பாவ தொடர்பு இல்லை இப்படி பாத்தோம்னா இப்ப வந்து வேலை வைப்ப ராகு இந்த இடத்துல பலன் வரேன் அலைதல் அலைச்சல் வேலை அப்படி ஒவ்வொரு விட்டாவும் நம்ம சேர்க்கணும் சனியின் துறை சரி அரசமைப்பு இருக்கு அரசாங்கத்துல என்ன சனின்னா மக்கள் பண்ணீங்க அதிகார பணி இருக்காது இப்ப மாநகராட்சி ஊராட்சி இந்த மாதிரி அமைப்பு கூட சொன்னேன் சொல்லும் பொழுது இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா நான் ஒரு பாயிண்ட் நம்ம சொல்லிட்டாலும் அடுத்தடுத்து அவங்களே சொல்லிடுவாங்க சரியா இருக்கணும் சொல்றது ஜோதிட சொல்றது அரசாங்கம் தாங்க மக்கள் பண்ணி தாங்க மாநகராட்சியில கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிற ஒருத்தர் அவர் கீழே தெருவிளக்கு பராமரிப்புக்கு இவர் போயிட்டு இருக்காருன்னு அப்படின்னா ராகு அலைச்சல் வந்துச்சா இப்படி பாருங்க ராகுனா இருக்க மாட்டாங்க ஒரு இடத்துல அலைச்சல் அப்ப தெருவிளக்கு எங்கெங்க ஃபீஸ் போச்சோ அதை போற மாற்ற பணியில இவர் இருக்காரு நான் அரச மக்கள் சேவை பண்ணி அரசாங்கம் சொன்ன உடனே சொல்லிடுவாங்க அடுத்தது துன்னிதமா மேற்கொண்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு போகலாம் அது வந்து ஜாதகர் நம்ம பார்க்கறதுக்கு வந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்க முடியாது அதுவும் விரும்ப மாட்டாங்க ஷார்ட்டா சொல்லும் பொழுது ஆனால் கரெக்டாக சொல்லணும் அந்த மாதிரி பொழுது இவங்க மாநகராட்சி ஒப்பந்தக்காரர்கிட்ட இவர் வேலைக்கு இருக்காரு ஆனா நேரந்த சம்பளம் அப்படின்னு பத்தாம் இடம் வெளிச்சம் இல்லையா அடிப்படை வளம் இவருக்கு அடுத்தடுத்து வருமானம் வரும் இரண்டாம் இடத்துல அந்த அந்த சுபத்தன்மையை சனி எந்த கரு சுபத்தன்மையா இருக்கோ அதுவே பார்க்கறது ரொம்ப வருமானம் நீடிச்சிருக்கும் தசாபுத்து அமைப்புகள் நல்லபடியாக வரும்பொழுது இவர் நல்ல வேலையில் இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க இந்த வீடியோவில் நிறைய சமாச்சாரங்கள் இருக்குது அதெல்லாம் அடுத்தடுத்து போடுறேன் வேலை அமைப்பு எதுன்னு கண்டிப்பாக சொல்ல முடியும் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு வயதுக்கு தகுந்த உங்களுக்கு வேலை பிள்ளைகளுக்கு வேலை பேர குழந்தைகளுக்கு வேலை அரசு வேலையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த திரையுறையுடைய வாசகம் தொடர்பு கொடுங்க தெளிவாக கட்டண முறையில் தெரிந்து கொள்ளலாம் நன்றி